அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே நமக்கு வசமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த கலிமாவை உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வானம் பூமி அனைத்தையுமே அல்லாஹ் தாலா படைத்த அனைத்து வஸ்துக்களிடமிருந்தும் அதிகமான நியாமத்துக்களும் பரக்கத்துக்களும் கிடைக்கும். இன்னும் ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நேரத்தை நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நாளையும் அமல்களை கொண்டு நம்ம அலங்கரித்தா மட்டும்தான் முடியும். மற்ற எந்த விஷயத்துலையுமே நம்ம சிறப்பாக மாற்றிக்கவே முடியாது. இப்போது ஒரு பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது அந்த நேரத்துக்கு மட்டும்தான் சிறப்பு கொடுக்கும். நம்ம ஒரு மனசுக்கு பிடிச்சவங்களோட நம்ம இருக்கிறோம், பேசுகிறோம், அவங்களுக்காக ஒரு உணவு தயாரித்து கொடுக்குறோம், அவங்கள நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னாலும் அது அந்த நிமிஷத்துக்காக மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் அந்தந்த நிமிஷங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்ம அமல் செஞ்சோம் அப்படின்னா அந்த நிமிஷம் மட்டும் கிடையாது, அதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நமக்கு நிம்மதியை கொடுப்பான், சந்தோஷத்தை கொடுப்பான், பரக்கத் செய்வான், ரஹ்மத் செய்வான். அது மட்டும் கிடையாது, நம்ம இந்த உலகத்தை விட்டு போன பிறகு மறு உலகத்தில் இந்த அமல்கள் தான் நமக்கு அந்த உலகத்தில் நமக்கு தேவையானதை இழுத்து கொண்டு வரும். நம்ம இந்த உலகத்துக்கு தேவையான விஷயங்களையே நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா மறுமையில் ஒன்றுமே இருக்காது நம்மக்கிட்ட. மறுமைக்கு யாராவது சொத்து சேகரிக்கணும், அந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்க போகிற அந்த பெரிய உலகத்தில் நிம்மதியாக வாழணும், பெரும் பணக்காரனாக இருக்கணும், எல்லாத்த விட உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயம் இது போல் அமல்களை தான் நம்ம கையில் எடுக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஓட்டமான சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன தேவையோ அதை நம்ம பார்க்கலாம், இன்றைக்கி நமக்கு இந்த வேலை இருக்குது இதை பார்க்கலாம், நமக்கு ஒரு நாள் வரும் அன்னைக்கு நம்ம வந்து அமல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம இருப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வாழ்நாள் முழுக்கவும் இதே எண்ணத்தோடு தான் இருப்போம். போகலாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டும், நம்ம அப்புறம் அமல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. கடைசியில் நம்ம எதுவுமே இல்லாமல் தான் போக போகிறோம். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த நாட்களையும் நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி இந்த நாளை சிறப்பாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா, அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் இன்னும் இந்த மாதத்தில் அதிகமான பரக்கத்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த வாரத்திலேயே உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா, இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தேவைகள் கபூலாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குரானுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது.
நம்ம ஒரு அமல் செய்யணும், அது இந்த உலகத்துலேயும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கணும், மறு உலகத்துலேயும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் குர்ஆன் வசனத்தை ஓதனா மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒரு நன்மை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா. அது மாதிரி தான் இன்னைக்கு நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆயத்தை தான் நம்ம ஓத போகிறோம். வெறும் மூன்று முறை தான் ஓத போகிறோம். அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியாமத்து என்ன அப்படின்னா ஒரு லட்சம் ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தர்றான் இந்த ஒரு ஆயத்தை ஓதுறதுக்கு. அது மட்டுமல்ல, பத்தாயிரம் முறை குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹாலா நமக்கு தர்றான். சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. அமல் செய்யறதுன்னா அது இப்படிப்பட்ட அமல்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். எதில் அதிகமாக நன்மை கிடைக்கும், எதில் அதிகமான பலன்கள் கிடைக்கும், எது ரொம்ப இலகுவாக இருக்கும், அதைத்தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்படி இன்னைக்கு நம்ம ஓத போகிற அந்த ஆயத்து என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். ஃபலில்லாஹில் ஹம்து ரப்பி சமாவாதி ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன் வலஹுல் கிப்ரியாஉ ஃபிஸ் சமாவாதி வல்லர்லி வஹுவல் அசீசுல் ஹக்கீம். இந்த ரெண்டு வசனத்தை தான் நம்ம இன்றைக்கு வெறும் மூன்று முறை ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நாள் முழுக்க நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஓதிக்கலாம். இதை எல்லா நாள்லையுமே ஓதலாம். ஆனால் இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா கட்டாயம் இன்றைக்கு இரவுக்குள்ளே இதை நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. இது குரானில் எங்கே இருக்குது அப்படின்னா சூரா ஜாசியாவில் முப்பத்தாறு முப்பத்தி ஏழாவது வசனமாக இருக்குது. இதனுடைய பொருளை கவனிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. எனவே அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும். அவனே வானங்களுடைய ரப்பு, இன்னும் பூமிகளுடைய ரப்பு, இன்னும் சர்வ உலகத்தினுடைய ரப்பு, இன்னும் அவனே வானத்திலும் பூமியிலும் மகத்தானவனாக இருக்கிறான். இன்னும் அவன்தான் அனைத்தையும் மிகைத்தவன், ஞானமுள்ளவன். சுபஹானல்லாஹ், இதனுடைய அர்த்தம் நமக்கு விளங்குச்சு அப்படின்னாலே போதும், நம்முடைய ரப்பு எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற அழகான தன்மையை விவரிக்கக்கூடியதாக இருக்குது. கட்டாயம் இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே நீங்கள் வெறும் மூன்று முறை நீங்கள் உச்சரிங்க. இதை யார் அன்றாடம் காலை மூன்று முறை மாலை மூன்று முறை ஓதி வருகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தாலா பணத்திற்காக யாரிடமும் கையேந்த வேண்டிய நிலைக்கு தள்ள மாட்டானாம். யாரையும் எதிர்பார்க்காம வாழணும். பண விஷயத்தில் குடும்பத்திலேயே இருந்தால் கூட யாரையும் எதிர்பார்க்காம வாழணும் அப்படின்னா இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானதையும் இன்னும் நமக்கு தேவையான ரிசுக்கையும் அல்லாஹாலா நமக்கு கை மேலே கொண்டு வந்து தருவானாம். எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே இனி கவலைப்படாதீங்க. இந்த ஆயத்தை மட்டும் காலையிலையும் மாலையிலும் ஓதுங்க. கட்டாயம் அல்லாஹாலா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த உதவியையும் உங்களுக்கு தருவான். இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த செல்வத்தையும் ரிசுக்கையும் பரக்கத்தா அல்லாஹ் தருவான். இன்னும் சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும், விதண்டாவாதம் பேசுவாங்க, இதை ஓதுனா மட்டும் பணம் வந்துருமா அப்படின்னு. கட்டாயம் வரும். நம்ம நம்பிக்கையோடு ஓதணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்முடைய நம்பிக்கைக்காக மட்டும்தான் அல்லாஹாலா நமக்கு தருவான். கேட்குற துவாவை கபூலாக்குவான், கேட்கக்கூடிய ரிசுக்கை அல்லாஹ் தருவான். நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது.
எனவே நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து கூட ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவிற்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். அது மட்டும் இல்லாமல் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இதை தினசரி காலையிலும் மாலையிலும் மும்மூன்று முறை ஓதிட்டு வாங்க. இந்த வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரிசுக்கையும் அல்லாஹ் உங்கள் காலடியில் தாழ்மையாக கொண்டு வந்து தருவான். மேலும் அதிகமான ரிசுக்கையும் அதிகமான நிம்மதியையும் அதிகமான சந்தோஷத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் இந்த ஒரு ஆயத் நம்ம அதிகமாக நன்மையும் சம்பாதித்துக்கலாம், இன்னும் அதிகமான ரிசுக்கையும் சம்பாதிக்கலாம், இன்னும் அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் சம்பாதிக்கலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இது எல்லா தேவைகளுக்காகவுமே ஓதலாம். ஆனால் இதை ஓத ஓத அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் அதிகமான ரிசுக்கை கொண்டு வந்து தர்றா அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுக்கு எந்த தேவைகள் இருந்தாலும் கட்டாயம் இதை ஓதுங்க. ஏன்னா இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். வானங்கள் பூமிகளுடைய ரப்பு, இன்னும் சர்வ உலகங்களுடைய ரப்பு, அவனுக்கு மட்டும்தான் எல்லா புகழும்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம் இல்லையா? அதனால இந்த வானம் பூமி இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தருவான். இதனால் நமக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் நம்ம நடக்கும். இன்னும் நமக்கு மனசுக்கு பிடிக்காத எதுவுமே நமக்கு நடக்காது. எனவே இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஆயத்து. கட்டாயம் இதை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ் செய்த நன்மையும் கிடைக்குது, இன்னும் அதிகமான குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைக்குது. ஏராளமான பலன்கள் அல்லாஹ் தஆலா கொட்டி வச்சிருக்கிறான் இந்த வசனத்தில். எனவே இந்த ஒரு சிறந்த வசனத்தை ஓதி இந்த நாளை சிறப்பித்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. மேலான உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.